செங்கல்பட்டு மாவட்டம் கள்ளிக்கோட்டை பகுதியைச் சேர்ந்தவர் ராஜதுரை. இவரது மனைவி ரோஸ்மேரி. இந்த தம்பதியினருக்கு பார்த்தீங்கன்னா 2 குழந்தைகளும் இருக்காங்க. அதே பகுதியைச் சேர்ந்த கணபதி என்பவர் தனது மனைவி நதியா மற்றும் 2 பிள்ளைகளுடன் வசித்து வந்திருக்காங்க. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா அன்புமணிக்கும் ரோஸ்மேரிக்கும் இடையே பழக்கமும் ஏற்பட்டிருக்கு. இந்த பழக்கம் பார்த்தீங்கன்னா நாளடைவில் கள்ளக்காதலாகவும் மாறியிருக்கு. இருவரும் அடிக்கடி தனிமையில சந்தித்து உல்லாசமாகவும் இருந்து வந்திருக்காங்க. இதனை அறிந்த ராஜதுரை இருவரையும் கண்டிச்சும் இருக்காங்க. மேலும் வேறு வீட்டிற்கு குடியேறுவதற்காக அட்வான்ஸ் பணம் கொடுத்துவிட்டு வீட்டிற்கு வந்து தூங்கி இருக்காரு. மறுநாள் காலை எழுந்திருச்சு பார்த்தபோது பார்த்தீங்கன்னா ரோஸ்மேரி பிள்ளைகளும் வீட்டில் இல்லாததை கண்டு கோபமடைந்த ராஜதுரை கணபதியிடம் சென்று, எனது மனைவி மற்றும் பிள்ளைகள் வீட்டிற்கு வரவில்லை என்றால் அதற்கு முழு காரணம் நீதான், உன்னை சும்மா விடமாட்டேன் என கூறியும் இருக்காரு. இதனையடுத்து தனது மனைவி மற்றும் பிள்ளைகளை பல்வேறு இடங்கள்ல தேடியும் இருக்காரு. இருப்பினும் அவர்களை கண்டுபிடிக்க முடியாததால ராஜதுரை கணபதியின் வீட்டிற்கே சென்று அவரை சமாதானப்படுத்துவது போல பேசி நைசாக மது குடிக்கலாம் என கூறி ஏரிக்கரைக்கும் அழைத்து சென்றிருக்காரு. போதை தலைக்கேறிய நிலையில கணபதி ராஜதுரையிடம், நானும் உனது மனைவியும் 4 மாதங்களாக கள்ள தொடர்பில் இருந்தோம். அடிக்கடி தனிமையில சந்தித்து உல்லாசமாகவும் இருந்து வந்தோம் எனவும் அந்த நபர் கூறியிருக்காரு. இதுல கோபமடைந்த ராஜதுரை பார்த்தீங்கன்னா தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் கணபதியை சரமாரியாக குத்தி கொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பியும் சென்றிருக்காரு. இது குறித்து புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் ராஜதுரையை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையிலும் அடைச்சிருக்காங்க. இந்த சம்பவம் அந்த பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. சோ மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.